பார்த்தீங்கன்னு சொன்னால் பழங்கால பொருட்கள் இதுகள் எல்லாமே வந்து பழங்கால பித்தளை பொருட்கள். உங்களுக்கு தேவையண்டா இதுகளை பெற்றுக்கொள்ளலாம். நான் எங்கே இருக்கேன்னு சொல்கிறேன், என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன்னு பாருங்கள். முழுக்க வந்து பழங்கால பித்தளை பொருட்கள். சரியா? இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து பழங்கால எங்கள்கிட்ட பித்தளை விளக்கு. இதுண்ட கிலோ வந்து நான் நினைக்கிறேன் ஒரு ஏழு எட்டு கிலோ இருக்கும். தரமான பழங்கால பித்தளை விளக்கு இருக்குது. சரியோ? இது வந்து இங்கே பாருங்க, அந்த பாம்பு மாதிரி வந்து அந்த கூசா மாதிரி அந்த என்னன்னு சொல்ற தண்ணி குடிக்கிறது அந்த பழங்காலத்தில் அந்த இது டெலிஃபோன், கொஞ்சம் பழங்கால ஃபேன் இருக்கு பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழுக்கு அந்த என்ன சொல்றது அந்த தண்ணி வைக்கிற அந்த இதுகள் இருக்கு தானே, அது அந்த அந்த இது ஏர் எல்லாமே பழங்கால பொருள். சரிதானே மக்களே? ஐயோ ஒரே சவுண்டா இருக்கு. இங்கே பாருங்க, அம்மட்ட சரி என்ன பேரம் தெரியுமா இதெல்லாம்? ஆ எல்லாம் பழங்கால பொருள். இது எங்கே இருக்குன்றதை நான் உங்களுக்கு வீடியோ முடிவில் சொல்கிறேன். இங்கே பாருங்க, அந்த லைட்டு போடுற பழங்கால பொருள், லைட் உள்ளுக்கு போட்டிருக்கு பாருங்க, வெளியில் அந்த அப்படியே மறைப்பு. அதை மாதிரி இங்கே பாருங்க, அந்த இது பூச்சாடி, பழங்கால பூட்டு, குதிரை. இங்கே பாருங்க, அந்த பழங்கால என்னன்னு சொல்கிறது அந்த மான், அந்த வீடுகளில் பதிச்சிருக்கு மான். எங்கண்ட பிள்ளையாரப்பா விளக்கு கொளுத்தி பிள்ளையார், பழங்கால பிள்ளையார். இந்த பழங்கால மகாலட்சுமி விளக்கு. இங்கே பாருங்க, இந்த அஞ்சு விளக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லைட்டுகள், இந்த லைட்டுகள் இப்போ நீங்கள் எங்கே பார்க்க முடியும்னு சொன்னால் நல்லூர் கோயிலில் பார்க்க முடியும். நல்லூரில் வந்து இப்பயுமே இந்த லைட் தான் யூஸ் பண்ணுறாங்க. அது இங்கே பாருங்க, இந்த குண்டா விளக்குகள். சரிதானே? இங்கே இந்த விளக்கு, இந்த இந்த குண்டா செம்பு மாதிரி இங்கே இந்த விளக்குண்ட ஆமாம் எந்த கடவுளை இதுண்ட பாரம் தெரியுமா உங்களுக்கு? அவ்வளோ பாரம். பழங்கால விளக்கு தான் பாருங்க. இங்கே மூன்று பக்கம் விளக்கு இருக்கிறது. இது வந்து பாருங்க ஒரு ஒரு குண்டாலம் மாதிரி. இந்த ஜானம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் புதுப்பாக செஞ்சுருக்காங்க. இங்கே பழங்கால குப்பி விளக்குகள், பழங்கால குப்பி விளக்கு. இங்கே பழங்கால ஒரு ஓனாயின்ற சிலை, பழங்கால குண்டாரங்கள் இருக்குது. குண்டாரங்களா குண்டாங்களா குண்டாக்கள். அங்கே அந்த அந்த இதுகளை பாருங்க, எல்லாமே வந்து பழங்காலம் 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 பழங்காலம். பார்க்க பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பழங்கால சேவல். ஐயோ பழங்கால சேவல் பாருங்க, இங்கே பழங்கால சேவல் இருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பழங்கால ஜக் இருக்கு. இதெல்லாம் புதுசு இல்லை, பழத்து பழங்காலம் பழங்காலம் அந்த காலத்து. இங்கே பாம்பு பாருங்க, அஞ்சு தலை பாம்பு. இது அந்த தண்ணி வைக்கிறது, அந்த யானை கீழுக்கு மூண்டு வச்சு மேலுக்கு தண்ணி வைக்கிற அந்த இது. இங்கே பழங்கால சிலை இருக்கு பாருங்க. இங்கே பழங்கால சிலை. இதுகள் எல்லாம் என்னென்னு தெரிஞ்சுங்க பாருங்க. இந்த விளக்கு கொளுத்துற மெழுகுதிரி கொளுத்துறது, இந்த மெழுகுதிரி பழங்காலத்துல மெழுகுதிரி கொளுத்துறது இருக்கு. இங்க பாருங்க, இந்த ஜக்குகள், ஜாருகள், இந்த பழங்கால லைட்டுகள். இங்கே இந்த விளக்கை பாருங்க, இதுகள் எல்லாமே ஒன்றுமே பதினஞ்சு இருபது கிலோ அந்த வெயிட். ஏன்னு சொன்னால் பழங்கால பித்தளை பொருட்கள் அப்படி தான். இது வந்து அந்த ஃபோன் இருக்குது பாருங்க. இது அந்த பழங்கால வாட்டர் ஃபில்டர் பாருங்க, பியூர் ரிங்கிங் வாட்டர் ஃபில்டர். அந்த காலத்தில் வாட்டர் ஃபில்டராக பயன்படுத்தப்பட்டது. இது வந்து அந்த டெலஸ்கோப் பாருங்க. இது அந்த இங்கே பாருங்க, அந்த கப்பல்களில் வச்சு பார்க்குறது. இங்கே இந்த கப்பலில் இருக்க வச்சு பார்க்க அந்த மூடி இருக்குது. எனக்கு கலட்டி தாங்க, நாங்கள் பாவம் இல்லை நான் எடுக்கல. முக்கியமாக எனக்கு அந்த இது பிடிச்சிருக்கு பாருங்க. இது அந்த கப்பல்களில் வச்சு பார்க்குறது இப்பத்தையான இல்லை, இதெல்லாம் வந்து பழங்காலம் தான். இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அடித்த சாமான். இதுகள் எல்லாத்தையும் யாருக்காச்சும் வேண்டோணும், இதுகளை பாதுகாப்பாக்கி வச்சிருக்கணும்னு சொன்னால் அஞ்சு இருக்கு. எனக்கு அந்த இது கேட்டவங்க நான் இருக்கேன். இதை எவ்வளோ நான் போடுவீங்க? அயன் பாக்ஸ் பித்தளை. இங்கே பாருங்க, இந்த அலுமை இந்த அண்டைக்கு ஒரு ஆள் கேட்டது என்னட்ட, பதினையாயிரம் முதல் பன்னிராயிரத்துக்கு நீங்கள் வேண்டலாம். அன்னைகிட்ட கொஞ்சம் பார்த்து குறைச்சி வேண்டலாம். ஆனால் தனி பித்தளை வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த அயன் பாக்ஸ் பட்டி, அயன் பட்டுற பட்டி, இஸ்திரி பட்டி, அது மாதிரி அந்த இதுகள் அந்த பல்லு ஃபுல்லாக அந்த கப்பலில் பார்க்குற இதுகளெல்லாம் நிறைய இருக்குது. இங்கே பழங்கால மற்றது அந்த இது கிடாரங்கள் இங்கே பாருங்க, எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. பழங்காலம் பழங்காலம் தான். இங்கே பாருங்க, அது மாதிரி கத்தி பா பார்த்தீங்களா, கத்தி எல்லாம் அவ்வளோ டிசைன் என்ன எல்லாம் முழுக்க இங்கே காசு பதிச்சிருக்கிறாங்க பாருங்க. இந்த பெட்டி தான் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அடித்த பெட்டி. அந்த நான் அந்த கப்பலில் பார்க்குறத காட்டி நெஞ்சு அப்படியே மூடி போட்டு இதுக்குள்ளே வைக்க வேண்டியதான் பாருங்க. உண்மையில வேற லெவலில் இருக்குது எல்லாம் பழங்க. இங்கே தையல் மிஷின் பாருங்க, தையல் மிஷின் பார்த்தீங்களா. இங்கே பழங்காலத்து எங்கண்ட ஜாலி இதுகள் எல்லாமே வந்து நீங்கள் பாதுகாத்து ஆரம்பிச்சிருக்கணுமெண்டு ஆசைப்படுவீங்க. நிறைய பேர் கேட்டிருந்த நீங்கள். இதுகளை பாருங்க, இங்கே ஒரு சாமி சிலை. ஆ சாரி, இது என்ன செய்யறேன்னா இதில் எல்லாமே அந்த இது பழங்காலத்தில் வந்து ஸ்டிக் மக்கள் ஆக்கள் வந்து வருங்க, ஸ்டிக்காகவும் பாய்ச்சி கொள்ளலாம். கீழுக்கு வந்து மரம், இது வந்து டெலஸ்கோப்பாகவும் பாய்க்கலாம் பாருங்க. இங்கே எல்லாமே பழங்கால பொருள் தான். இங்கே பாருங்க, இதில் வந்து திசை காட்டியும் இருக்கு பாருங்க. இந்த ஒரு ஸ்டிக்லேயே எவ்வளோ இருக்கு பாருங்க, திசை காட்டி இருக்குது. அதோட வந்து நாங்கள் எவ்வளோ தூரத்தில் நிற்கிறோன்றதை பார்க்கலாம். இங்கே அதை விட கை எங்களோட காலுக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு ஸ்டிக்காகவும் பயன்படுத்தி கொள்ளலாம்.
வல்ட்டிக்கு
ஆ பெருசு சின்னனும் ஆக்கலாம்.
இல்லை, மூணுக்கு இதாக்கி பேக்குக்கு போட்டு கொள்ளும்.
ஆ ரைட் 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 சாரி. ஆ இதை சின்ன துண்டாக்கி நாங்கள் பேக்லையும் போட்டுட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. அந்த காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் வந்து உண்மையில வந்து கொடுத்து வச்ச மனிதர் இல்லையோம்மா? என்னண்ணா சி பிரில்லியன்ட் என்ன இங்கே பாருங்க, அப்படியே தூக்கி பேக்கில் வச்சுட்டு கொண்டு போகலாம். அஞ்சு பாருங்க, இதுகள் இல்லாமல் வந்து இந்த பழங்கால பொருட்களை நீங்கள் வாங்கணும்னு சொன்னால் நான் உங்களுக்கு அட்ரஸ் கண்டாக்ட் நம்பர் முடிஞ்ச என்னால் தந்தா நான் உங்களுக்கு போடுறேன். இது எல்லாமே வந்து பழங்கால பொருட்கள் மக்களே. பழமண்டா சும்மா பழங்காலம் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஒரு நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட பாவிச்ச பொருட்கள் இந்த கடையில இருக்கு. இதை நான் பார்த்தோன்னே எனக்கு ஒருக்கா எடுத்து உங்களுக்கு போடுவோன்னு தோணுனபடியா தான் இதை போடுறேன். மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பொருட்களை நீங்கள் சேமிச்சு வைக்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் இதில் வந்து வாங்கி கொள்ளுங்க. இதில் பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்குது பாருங்க. இந்த பழங்கால சிங்கம், எங்களுடைய இது ஸ்ரீலங்கா லட்சின சிங்கம் கூட இருக்கு. பழைய லைட்டுகள், இந்த விளக்கெல்லாம் எத்தனை வருஷம் நினைக்கிறீங்க? இருநூறு முந்நூறு வருஷம் பெறக்கூடிய விளக்குகள். இங்கே பாருங்க, இதுல ஒரு விளக்கு இருக்கு. இந்த மேலுக்கு தெரிகிற இந்த விளக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த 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 விளக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க நல்லூர் கோயிலில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நல்லூர்ல காலாகாலமா அந்த விளக்கு தான் பாய்ச்சி இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த அலமாரிகளை சின்ன சின்ன பொருட்களும் இருக்கு பாருங்க. இந்த அலமாரிக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பொருட்கள் இருக்கு பாருங்க. இந்த கை, இந்த இது வந்து அந்த சுண்ணாம்பு டப்பி பாருங்க. இது வந்து இந்த சுண்ணாம்பு டப்பி பாருங்க. இந்த வெத்தில போடுறாக்கள் பாய்க்கிற அந்த சுண்ணாம்பு டப்பி தான். வாவ், இங்கே பாருங்க. எனக்கு கையால் தொடவே உண்மையில கொடுத்து வச்சிருக்கணும். அப்படியான ஒரு லொக் இருக்கு பாருங்க. இங்க பாத்தீங்களா, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு அடிச்ச லொக் இருக்கு. இந்த பாருங்க. சரி, இந்த லொக்குண்ட விலையை மட்டும் நான் உங்களுக்கு கேட்டு சொல்றேன் பாருங்க. இது ஆனா இது வெறும் எண்ணாயிரத்துக்கு தான் கொடுக்குறாங்க. உங்களுக்கு விலை தெரியுமோ தெரியல பாருங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு அடிச்ச பூட்டு வந்து எண்ணாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அம்மா, இதை தொடுறதுக்கே நான் கொடுத்து வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் சத்தியமா. இங்கே பாருங்க, அவர் அந்த காலத்துல நாதஸ்வரம் வாசிக்கிறார்கள் எப்படி இருப்பினம் என்றதை வந்து ஒரு சிலையை வடிச்சிருக்கிறாங்க. அந்த காலத்துல இப்படி இருந்தா நாதஸ்வரம் வாசிச்சிருப்பினம் பாருங்க. அதை மாதிரி இங்கே உள்ளுக்குள்ள ஒரு யானை இருக்கு, வெளியில ஒரு யானை இருக்கு. ஆனா உள்ளுக்கு இருக்கிற யானையை எப்படி செதுக்கினாங்கன்னு தான் தெரியாது. ஏன்னு சொன்னா வெளியில வந்து எந்த வித ஒரு அடைப்புமே இல்லாம உள்ளுக்கு ஒரு யானை செதுக்கி வச்சிருக்கு. அது மாதிரி இந்த பழங்கால கல்லுகள் இருக்கு, இந்த குண்டா இருக்கு, விளக்கு இருக்கு. இங்க பாருங்க, இதுகள் இருக்கு. இங்க பழங்கால செம்பு, என்ன பாரம் நினைக்கிறீங்க, எல்லாமே பாரம். இங்கே பழங்கால விசில் பாருங்க, எப்படி பழங்கால விசில பாத்தீங்களா? இங்க பாருங்க, ஒரு ரூபா இந்தியன் காசு ஒரு ரூபா இருக்கு. கவர்மெண்ட் இந்தியா பாத்தீங்களா? சரி, அந்த காலத்துல போட்ட திரை லொக்குகள், விளக்குகள், இந்த இந்தியன் ஒரு ரூபா காசு பாருங்க, தாள் காசு இருக்கு. அதே மாதிரி இது வந்து government of India one rupee, இதுவும் ஒரு ரூபா தான். நிறைய பொருள் இருக்கு இங்க வந்து விலை மதிக்க முடியாத பொருட்கள், இதுகளெல்லாம் நான் விலை மதிக்க முடியாத பொருட்கள்லாம் இங்க இருக்கு பாருங்க. இதில் யாருக்காச்சும் தேவையா இருந்தால் அண்ணன் ஃபோன் நம்பர் முடிஞ்சால் நான் வேண்டி தரேன். அதோட வந்து இது எங்கே இருக்குன்னு சொல்கிறேன். பழங்காலத்து மணிக்கூடு இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து இப்படி இப்படி அடிச்சு கொண்டிருக்கும். இப்போ இப்படியான மணிக்கூடு நல்லூர் கோயிலில் நீங்கள் பார்க்க முடியும். இது பார்த்தீங்களா, நிறைய இருக்குது, நிறைய பொருட்கள் இருக்குது. இங்கே மயிலை பாருங்க, இங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்குது, உண்மையில வேற லெவலில் இருக்குது. தயவு செய்து இந்த பொருட்களை எங்களோட தமிழ் மக்கள் வேண்டியதை பாதுகாப்பாக வச்சுக்கொள்ள விரும்பினா வேணுமுங்க. இந்த பொருள் எங்கே கடை இருக்குன்னு பார்த்து இந்த இடத்துக்கு எப்படி நீங்கள் வரணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் க்ரோஸ் ஸ்ட்ரீட் இருக்குல்ல, அதில் அதில் வரங்க ஃபர்ஸ்ட் க்ரோஸ் ஸ்ட்ரீட் முதலாவது குறுக்கு தெரு வரும். அதில் வந்து ஒரு மணிக்கூடு இருக்குது, ஒரு லட்சம்னு சொல்லுவாங்க. ஒரு மணிக்கூடு, பெரிய மணிக்கூடு கட்டியிருக்காங்க. அந்த மணிக்கூட்டுக்கு முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய மேம்பாலம் இருக்குது. சரிதானே மக்களே? இது வந்து அந்த ஹாகில்ஸ் பில்டிங் சொல்கிறேன்னா இது வந்து அந்த ஹாகில்ஸ் பில்டிங் அது வந்து இப்போ புனரமைச்சு கொண்டு இருக்கிறாங்க. சரியா மக்களே? இதில் முதலாம் குறுக்கு தெருவில் வந்தீங்கன்னா இதில் வந்து கஸ்டம்ஸ் இருக்குது. இதில் வந்து சுங்க திணைக்களம்னு சொல்லுவாங்களே, அது வந்து மெயின் கேட் வந்துருக்கு. அந்த மெயின் கேட்டால் அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் அண்ணேன்ற கடை வந்து இந்தா இருக்குது. சரியா? இங்கே பாருங்க, ஃபோன் நம்பர் இருக்குது. இந்த ஃபோன் நம்பர் அப்படியே காட்டுறேன். இதுதான் ஃபோன் நம்பர், இதுதான் அட்ரஸ்ஸு. இந்த பார்த்தீங்களா, எல்லாமே பழங்கால பொருட்கள் இங்கே அதிக அதிகமாக குவிஞ்சு போய் கிடக்குது. தயவு செய்து இந்த பொருட்களை வாங்கி நீங்கள் சேமித்து வைக்கிறேன்டா வைங்க. பழங்கால பொருள் எனக்கு பார்க்க ஆசையாக இருக்குது. எல்லாமே பழங்கால பொருளான் மக்களே. பார்த்தீங்களா, இதுகளை நீங்கள் வேண்டி சேமித்து வைங்க. உங்களுக்கான விலாசமும் நான் சொல்லியிருக்கிறேன், பார்த்தாலே தெரியும். ஓகே, முதலாம் குறுக்கு தெருவில் வந்து இந்த மேம்பாலத்துக்கு முன்னுக்கே வந்து அண்ணன் கடை இருக்குது. அதான் சொன்ன மாதிரி இந்த ஹாகில்ஸ் பில்டிங், ஹாகில்ஸ் பில்டிங் வந்து இப்போ புனரமைச்சு கொண்டிருக்கிறாங்க. கஸ்டம் இருக்குது, கஸ்டம்ஸுக்கு பக்கத்துலேயே தான் அன்னையோட கடை இருக்குது. எல்லாரும் ஓடி வாங்க, வந்து வாங்குங்க. சரிதானே?